ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அதாவது நம்ம வீட்டில் போர் அடிக்கிற அளவுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து கோழி இருக்குது, டாக் இருக்குது, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கடை இருக்குன்றதுனால நமக்கு போர் அடிக்காது. இருந்தாலும் எங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து கொஞ்சம் அப்படி வெளியில் போயிட்டு அப்படியே ஒரு டைம் பாஸ் பண்ணுற மாதிரி போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து பக்கத்துலேயே வந்து போ போனோம் அப்படின்னா அந்த ஏரியோட மதகு வழிஞ்சி அப்படியே வந்து தண்ணி ஊற்றுங்க. அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ வந்து மழை வந்து லைட்டாக பெய்யறதுனால மட்டும்தான் இந்த இடத்துல இப்படி தண்ணி இருக்குது. இதை தாண்டி மழை காலம் வந்துடுச்சு அப்படின்னா இந்த சைடு வண்டியே போக முடியாது. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா நம்ம ஒரு கை ஒரு முழம் அளவுக்கெல்லாம் வந்து இது உள்ள மீனுங்க இருக்கும். இந்த மீனுங்க எல்லாமே வந்து இந்த சைடு எகிரி குச்சி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இங்கே வந்து அந்த மீனை வந்து பிடிப்பாங்க. அவ்வளோ மீன், அதாவது இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கு வந்து எகிரி குதிக்குங்க. நமக்கு பார்க்கும்போதே வந்து அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து மீன் வெளியில் வந்துச்சு அப்படின்னா அந்த ஏரியிலேருந்து ஒரு வலை போட்டிருப்பாங்க. அந்த வலையிலேருந்து தப்பிச்சு வெளில வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து நம்ம ஊரில் நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் இந்த இடத்துல அப்படியே நின்று பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம ஊரோட ஏரி கொஞ்சம் தெரியும். அப்படியே ஏரிக்கிட்டெல்லாம் நின்றுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேச்சுரலாக அப்படியே ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஏதாவது ஒரு சாங்ஸ் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல சாங்ஸ் கேட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதை நான் எப்போல்லாம் செய்வேன் அப்படின்னா வந்து ரொம்ப மூட் ஆஃபாக இருக்குது, ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது, யார்கிட்டையுமே எந்த ஒரு விஷயமே ஷேர் பண்ண முடியல, பேசுகிறதுக்கு முடியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிளம்பி போயிட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக க்ரீனரியாக இருக்கிற இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ப்ளசண்ட்டாக வந்து அந்த டைம் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு புது விலாகில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். டாடா, பாய்.